கூடியிருக்கும் அவையோர் அனைவருக்கும் வணக்கம். இன்று நான் இங்கு தமிழ் மொழியின் பெருமையை பற்றி பேச வந்துள்ள எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்று இங்கு கூடியிருக்கும் நமது அடையாளமாக தமிழ் மொழி நமக்கு விளங்குகிறது. நம் உயிர் சக்தியாக தமிழ் மொழி திகழ்கிறது. உலக மொழிகளிலே தொன்மையான மொழிகளில் ஒன்றுதான் தமிழ். ஒரு மொழி இருக்க வேண்டிய எத்தனை சிறப்புகளை பெற்றுள்ளதோ அத்தனை சிறப்புகளையும் தமிழ் மொழியும் பெற்றுள்ளது. தமிழ் மட்டும் ஒரு தொடர்பு கருவியாக மட்டுமல்லாமல் சமூக அடையாளமாகவும் உள்ளது. அண்மையில் 2011ஆம் ஆண்டில் எடுக்கப்பட்ட கணக்கெடுக்கப்படி 19,500 மொழிகளும் பேச்சு வழக்கில் உள்ளது என்று தெரிய வந்துள்ளது. அதில் 10,000த்திற்கும் மேற்பட்டவரால் பேசப்படும் மொழிகள் என்று 121 மொழிகள் கணக்கெடுக்கப்பட்டுள்ளது. அதில் 22 மொழிகளில் இந்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. அதில் தமிழ் மொழி 5வது இடத்தில் இடம்பெற்றுள்ளது. இந்த கணக்கெடுப்பு புள்ளிவிவரமும் ஒரு தமிழ்நாட்டின் ஒற்றுமையும் பலத்தையும் காண்பிக்கிறது. காலத்தால் அழியாத ஒரு பெயர் பெற்றுள்ளது என்பதை இக்கணக்கெடுப்பு தெரிவிக்கிறது. நம் மொழி வெறும் அடையாளம் மட்டுமல்லாமல் கலாச்சாரமும் மிகுந்து சீர்மிகுந்து வாழ்வதை கணக்கெடுப்பு மூலம் தெரிவிக்கப்படுகிறது. நாம் தமிழ் மொழியில் பேசுகின்றோம் என்பது நமக்கு பெருமையாகவும் பெருமை கொள்ள வேண்டிய ஒரு உணர்வோடு தமிழை காக்க வேண்டும் என்று நாம் உலகமெங்கும் தமிழ் மொழியை பாராட்ட வேண்டும். தமிழ் மொழி என்றும் நம் கண்ணாக கொண்டு பேசி நாம் உயர்வு பெற வேண்டும். நன்றி, வணக்கம்.
நன்றி, வாழ்த்துக்கள் அர்ச்சனாவுக்கு. அடுத்ததாக தமிழ் பெருமிதத்தை நம்மிடம் சொல்வதற்காக கா அர்ச்சனா, சுவாமி தயானந்தா கலையறிவியல் கல்லூரி. கைத்தட்டலோடு உங்கள் கரவொலியோடு அர்ச்சனா.
தித்திக்கும் தேன் தமிழ் திக்கட்டும் பரவட்டும் முத்தமிழ் தாய்க்கென் முதற்கண் வணக்கங்கள். சுவாமி தயானந்தா கல்லூரியில் படிக்கும் நான் சமூக நலத்திட்டங்களின் முன்னோடி தமிழ்நாடு என்ற தலைப்பில் பேச இருக்கிறேன். முதலில் சமூக நலத்திட்டங்கள் என்றால் என்ன? அது மக்களின் வாழ்வின் தரத்தை உயர்த்த, வறுமையை குறைக்க, அடிப்படை தேவைகளை அனைவருக்கும் கொண்டு சேர்க்க அரசு எடுக்கும் முயற்சியே ஆகும். இந்த துறையில் தமிழ்நாடு அரசு இந்தியாவின் முன்னோடியாக இருக்கிறது. பசியோடு கல்வி பயிலக்கூடாது என்ற உயரிய நோக்கில் கொண்டு வரப்பட்ட மதிய உணவு திட்டம் பின்னர் சத்துணவு திட்டமாக மாறி இன்று காலை உணவையும் சேர்த்து வழங்கி கல்வி புரட்சியில் நூற்றாண்டு கண்ட மாநிலம் நம் தமிழ்நாடு. 2002இல் அனைவருக்கும் கட்டாய கல்வி என்றார்கள். ஆனால் அதற்கு 8 ஆண்டுகளுக்கு முன்பே தமிழ்நாடு அந்த சட்டத்தை கொண்டு வந்து விட்டது. 1 ரூபாய்க்கு 1 கிலோ அரிசி வழங்கி இன்று விலையில்லாமல் தந்து பசியால் ஒருவர் மடியும் நிலை தமிழ்நாட்டில் இல்லை என்று சூழல் உருவாக்கப்பட்டது. கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் 31% இருந்த இடஒதுக்கீடு இன்று 69% இந்தியாவுக்கே முன்னோடியாக நாம் இருக்கிறோம். பொது மருத்துவத்திலும் தமிழ்நாடே முன்னோடி. தலைமை மருத்துவமனை, மாவட்ட வட்ட அளவில் மருத்துவமனை, ஆரம்ப சுகாதார நிலையம், துணை சுகாதார நிலையம் என்று தமிழ்நாட்டின் மருத்துவ கட்டமைப்பு வலுவானது. இது மட்டுமல்லாமல் அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம், நில உச்சவரம்பு திட்டம், விவசாயிகளுக்கு விலையில்லா மின்சாரம், கை ரிக்ஷா ஒழிப்பு திட்டம், பிச்சைக்காரர்கள் மறுவாழ்வு திட்டம், மகளிர் சுய உதவிக்குழுக்கள், உழவர் சந்தைகள் உருவாக்கும் திட்டம், நமக்கு நாமே திட்டம், மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து, புதுமை பெண் திட்டம், இல்லம் தேடி கல்வி, எண்ணும் எழுத்தும், மக்களை தேடி மருத்துவம், நான் முதல்வன் என்ற பல திட்டங்கள் மூலம் தமிழ்நாடு கண்ட மக்கள் நல திட்டங்கள் பன்மைத்துவம் கொண்டவை. அன்பிற்கினிய தோழமைகளே, மாபெரும் தமிழ் கனவு என்றால் அது வெறும் கனவு மட்டுமல்ல, மக்கள் எல்லோரும் சமமாக சுகமாக வாழ வேண்டும் என்பதே அந்த கனவின் நோக்கம். அந்த கனவை நனவாக்கும் பாதையை தமிழ்நாடு தனது நலத்திட்டங்கள் மூலமாக ஏற்கனவே கொண்டு வந்து விட்டது. ஆகையால் தமிழ்நாடு சமூக நல திட்டங்களின் முன்னோடி மட்டுமல்ல, மக்களின் வாழ்வின் நம்பிக்கையோடு நிற்கும் மாநிலம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துக்கள். உங்கள் தமிழ் முழக்கம் அவையின் கரவொலியை பெற்றது. அடுத்ததாக முழங்குவதற்காக திருவிக அரசு கலையறிவியல் கல்லூரியின் முதுகலை தமிழ் முதலாம் ஆண்டு மாணவி கா தமிழரசி உங்கள் கரவொலியோடு.
தமிழே உயிரே வணக்கம். தாய் பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும், அமிழ்தே நீ இல்லை என்றால் அத்தனையும் வாழ்வில் கசக்கும் புளிக்கும். தமிழே உன்னை நினைக்கும் தமிழன் என் இனிக்கும் இனிக்கும். அமுதே உன் எழில் நினைந்தால் ஆயிரம் பூக்கள் சிரிக்கும் என்று என் தாய்க்கு முதல் வணக்கம். மற்றும் அவையோர் அனைவருக்கும் என் வணக்கம். கீழடி நம் தாய்மடி. இது தலைப்பு முன்ன அங்க வாழ்ந்திருக்காங்கிறது இந்த தலைப்பு மூலமாவே நமக்கு தெரிய வருது. ஒரு வலுவான ஆதாரங்களை பெற்றிருக்கிற நம்ம சமூகத்துல இருக்கோம். இதுல இலக்கியம் அப்படின்னு சொன்னாலே சங்க காலத்துல இருந்து இருந்திருக்கு அப்படிங்கிற சான்றுகள்லாம் நமக்கு கிடைச்சிருக்கு. இதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, மேலை மற்றும் கீழே நாடுகள்ல 2000 வருஷத்துக்கு முன்னாடியே ஏற்றுமதி இறக்குமதி பண்ணியிருக்காங்க, அதாவது பண்டமாற்று முறையெல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம சிலப்பதிகாரம் மூலமா தெரிஞ்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம தமிழ் இலக்கியங்களை பத்தி பரிபாடலும் மதுரை காஞ்சியும் சொல்லுது. இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனா இதோட காலம்லாம் என்ன அப்படின்னு நமக்கு சரியா தெரியாது. அதனால இதுக்காக தொல்லியல் ஆய்வுகள், அதுல உள்ள கரிம பொருட்கள் எல்லாம் வச்சு தொல்லியல் ஆய்வுகள்லாம் மேற்கொள்றாங்க. அப்போ வந்து அமெரிக்காவில் மியாமி அப்படிங்கிற ஒரு நகரத்துல பீட்டா பகுப்பாய்வு அப்படிங்கிற ஒரு மூலியமா பகுப்பாய்வுகளை மேற்கொள்றாங்க. இது எதுக்குன்னா, நம்ம முன்னாடி காலத்துல இருக்கிற பானை ஓடுகள் இதெல்லாம் எந்த காலத்துல சேர்ந்தது அப்படிங்கிறத பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்காக ஃபர்ஸ்ட் வந்து அதுக்காக முதலாவதா ஆதிச்சநல்லூர்ல நமக்கு முதுமக்கள் தாலி அப்படிங்கிறது ஒன்று கிடைச்சிருக்கு. அது வந்து கிமு 850லேருந்து கிமு 610வது ஆண்டுல இருந்திருக்கும் அப்படின்னு நம்ம பீட்டா பகுப்பாய்வு மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து கீழடியில காண கிடைத்த பானை ஓடுகளும் காண கிடைக்காத வைகை கரையில இருக்கிற சுட்ட செங்கற்களால் ஆன கட்டிடங்கள்லாம் இருந்திருக்கிறதா சொல்றாங்க. இது வந்து முன்னாடியே வந்து மக்கள் அங்க நகர நாகரிகத்தோட வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிறத இது மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதோட ஆண்டு வந்து 580 கிமுல இருந்திருக்கு அப்படின்னு நமக்கு தெரியுது. அது மட்டும் இல்லாம அங்க இருக்கிற பானை ஓடுகள்ல 70க்கும் மேற்பட்ட தமிழி மற்றும் தமிழ் பிராமி எழுத்துக்கள் எழுதியிருக்கிறதாவும், அங்க இருக்கிற பானை ஓடுகள்ல 600க்கும் மேற்பட்ட பானை ஓடுகள்ல கிறுக்கல்கள் இருந்திருக்கிறதா தெரிஞ்சிருக்கும். இது மூலியமா 2500 வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம மக்கள் எல்லாம் படிப்பறிவு மிக்கவர்களாக இருந்திருக்காங்க அப்படின்னு இது மூலியமா நமக்கு தெரிய வருது. சிவகலை அப்படிங்கிற பகுதியில அங்க வந்து நமக்கு நெற்கதிர்கள் கிடைச்சிருக்கு. அந்த நெற்கதிர்களோட வயது மட்டுமே 3155 வயது. இது வந்து என்ன ஆண்டுல வரும்னா கிமு 1155வது ஆண்டுல வரும் அப்படிங்கிறத நம்ம கரிம பகுப்பாய்வு மூலமா நம்ம தெரிஞ்சிருக்கோம். இதுக்கப்புறம் கொற்கையில போய் கரிம பகுப்பாய்வு செய்யும் போது அங்க வந்து மேலை நாடுகளோட பானை முத்திரைகள், வெள்ளி காசுல பொறித்த முத்திரைகள் இதெல்லாம் நமக்கு கிடைச்சிருக்கு. இதுக்கப்புறம் மயிலாடும் பாறை அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல போய் பகுப்பாய்வு செய்யும் போது அங்க இரும்பு உலோகங்கள்லாம் கிடைச்சிருக்கு. அதோட ஆண்டு மட்டுமே கிமு 2172 ஆண்டு முதல் கிமு 1615ஆம் ஆண்டு வரையும் இடையில இருக்கிற காலம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மூலியமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நமக்கு முன்னாடி வாழ்ந்த மக்களோட தொல்லியல் மட்டும் இல்ல, அவங்க எவ்வளோ மென்மேலும் வளர்ச்சி பெற்று வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இங்க தெளிவா தெரிஞ்சுக்கிறோம். வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழில் முழங்கிய தமிழரசிக்கு வாழ்த்துக்கள். அடுத்ததாக உங்களிடையே முழங்குவதற்காக நன்னிலம் அரசு கலையறிவியல் கல்லூரியிலிருந்து இளங்கலை தமிழ் மூன்றாம் ஆண்டு மாணவர் கே குணசீலன் உங்கள் பலத்த கரவொலியோடு தமிழ் முழக்கம் செய்ய வருகிறார். வேற கல்லூரி பிள்ளைங்க வந்தா கொஞ்சம் மேடைக்கு வந்துருங்க.
எவ்வளவு அருமையான செய்தியாக சொல்லியிருக்காங்க பாருங்க. தமிழுடைய பெருமையை எவ்வளவு அருமையாக அழகாக வரிசைப்படுத்தி சொன்னாங்கல்ல. கைதட்டல் இது போதுமா?
என்ன அருமையான செய்தி பாருங்க. நம்ம தமிழர்களுடைய சிறப்புகளை அவ்வளோ அருமையாக பட்டியலிட்டு போகிறாங்க. நல்லா கைதட்டுங்க. இவங்க பேசுகிறதெல்லாம் உள் வாங்குங்க. போறீங்களா? நன்றி.
வேற கல்லூரில இருந்து யாராவது வந்திருந்தீங்கன்னா, நீங்க பேசுறதுக்கு தயாரா இருந்தீங்கன்னா முன்னாடி வந்து உங்க பேரை பதிவு செய்யலாம். 3 கல்லூரி தான் வந்திருக்கிறாங்க, பரிசுகள் உண்டு.
அவையோருக்கும் காலை வணக்கம். தமிழ் இலக்கியத்தில் காலம் வெல்லும் தமிழ் மருத்துவம் என்ற தலைப்பில் தான் பேச இருக்கிறோம். உலக பாரம்பரிய மருத்துவ முறைகளில் முன்னோடியான சித்த மருத்துவம் ஏறத்தாழ 5000 ஆண்டுகளுக்கு முற்பட்டது. சித்தர்களால் மேம்படுத்தப்பட்ட மருத்துவ முறை இன்றும் பயன்பாட்டில் உள்ளது. சித்த மருத்துவம் என்பது தென்னிந்தியா, குறிப்பாக தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்ட ஒரு பண்டைய மற்றும் பாரம்பரிய மருத்துவ முறையாகும். திருமூலரின் வாக்கான உடம்பார் அழியின் உயிரார் அழிவார் என்பதே மருத்துவத்தின் அடிப்படை கோட்பாடு. சித்தர்கள் என்ற துறவிகளால் உருவாக்கப்பட்ட இந்த மருத்துவ முறை இயற்கை, ஆன்மீகம் மற்றும் மூலிகை அறிவியலை அடிப்படையாக கொண்டுள்ளது. உடல்நலம் காத்தல், நோய் வராது தடுத்தல், நோய் வந்தால் குணப்படுத்துதல் ஆகிய மூன்றும் முக்கியமான பணிகள். பண்டைய தமிழர்கள் உணவையே மருந்தாக உண்டார்கள். வாதம், பித்தம், கபம் மூன்றையும் உணவாலும் மருந்தாலும் சீராக்கி பிணி நீக்குவது தமிழ் மருத்துவத்தின் சிறப்பாகும். காடு மலைகளெங்கும் திரிந்த மூலிகைகளை கண்டறிந்து மருந்துகள் தயாரிப்பதையும் பயன்படுத்துவதையும் குறித்து பல்லாயிரக்கணக்கான பாடல்களை சித்தர்கள் வழங்கியுள்ளனர். கொரோனா பெருந்தொற்று காலத்திலும் கூட நோய் முன்தடுப்பு முறைகள் சித்த மருத்துவம் நவீன மருத்துவம் முறைகளுடன் இணைந்து வெற்றிகரமாக பயன்படுத்தப்பட்டது. தமிழ் மருத்துவத்தின் அறிவியல் ரீதியான அடிப்படையிலேயே அது இடையூறாக பயன்பாட்டில் இருந்து வருகிறது. தமிழ்நாட்டில் மற்றும் கேரளாவில் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே தோன்றிய மிக பழமையான மருத்துவ முறைகளில் சித்த மருத்துவம் ஒன்றாகும். சித்தர்கள் அகத்தியம் தமிழ் மருத்துவத்தின் தந்தை என்று கருதப்படுகிறார். மேலும் மற்ற சித்தர்கள் தமிழ் மருத்துவ வளர்ச்சிக்கு பெரும் பங்காற்றியுள்ளனர். எனவே சித்த மருத்துவம் என்பது வெறும் மருத்துவ முறை மட்டுமல்லாமல் தமிழ் கலாச்சாரத்தின் ஆழமான பிணைந்திருக்கும் ஒரு இலக்கிய அறிவுசார் மரபுகளாகும். நன்றி.
அன்பு தம்பிக்கு வாழ்த்துக்கள். அடுத்ததாக உங்களிடையே முழங்குவதற்காக திருவிக அரசு கலையறிவியல் கல்லூரியின் முதுகலை தமிழ் மாணவி சுபஸ்ரீ அவர்களை அன்போடு அழைக்கிறோம். 3 நிமிடங்கள் மட்டும்.
சிறப்பு விருந்தினர் அவர்களுக்கும் இருபால் ஆசிரியர் பெருமக்களுக்கும் என் போன்ற மாணவ மாணவிகளுக்கும் இனிய காலை வணக்கம். இன்று நான் பேசக்கூடிய தலைப்பு தமிழ் மொழியின் சிறப்பு. தமிழ் என்றால் இனிமை, இனிமை என்றால் தமிழ். வேறு எந்த மொழியிலும் இல்லாத சிறப்பு நமது தமிழ் மொழிக்கு உள்ளது. ஆதலால் தான் இந்தியாவின் முதல் செம்மொழியாக 2004ஆம் ஆண்டு நம் தமிழ் மொழி அறிவிக்கப்பட்டது. வேறு எந்த மொழிகளிலும் இல்லாத அளவு இலக்கியங்கள் நம் தமிழ் மொழியில் குவிந்து கிடக்கிறது. தொன்மை, முன்மை, இளமை, இனிமை, தனிமை, இளமை, வளமை போன்ற 16 செவ்வியல் தன்மைகளை கொண்டது நம் தமிழ் மொழி. ஆதலால் தான் உலக அரங்கில் இன்று நம் தமிழ் மொழியின் பெருமை நிலைத்து நிற்கிறது. திருக்குறள் தமிழில் தோன்றிய ஒரு முக்கியமான ஒரு நூல் என்றால் அது திருக்குறள்.
திருக்குறள் ஒரு நாட்டாருக்கோ ஒரு வகுப்பாருக்கோ ஒரு இனத்தாருக்கோ ஒரு மொழியாருக்கோ இல்லை. அது உலகரங்கில் உலக பொதுமறை என்று அழைக்கப்படுகிறது. ஒரு மத சார்புள்ள இலக்கியமோ அல்லது ஒரு குறிப்பிட்ட ஏதாவது ஒரு வரையறைக்கு உட்பட்ட இலக்கியம் அதிக அளவு மொழிகளில் மொழிபெயர்க்கப்படுவதில் எந்தவித ஆச்சரியமும் இல்லை. ஆனால் திருக்குறள் அனைத்து மனிதர்களுக்கும் பொருந்தும் உன்னத கருத்துக்களை தம்மிடம் கொண்டுள்ளது. அதனால் தான் தமிழ் மொழியில் சிறப்படைவதற்கு முதல் காரணமாக நான் தமிழ் இலக்கியங்களை பார்க்கிறேன். நற்றிணை, குறுந்தொகை, பதிற்றுப்பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு போன்ற 8 தொகை நூல்கள், திருமுருகாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, பெருமானாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, கூத்தராற்றுப்படை, குறிஞ்சிப்பாட்டு, முல்லைப்பாட்டு, பட்டினப்பாலை, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை போன்ற 10 பாட்டு நூல்களும், 4000 திவ்ய பிரபந்தம், 12 திருமுறைகள் போன்ற பக்தி இலக்கியங்கள் தொடங்கி சிற்றிலக்கியங்களை தொட்டு இன்று இக்கால இலக்கியம் வரை அனைத்து மொழிகளிலும் மொழிபெயர்க்கப்பட்டு உலக அரங்கில் தமிழ் முதல் மொழியாக திகழ்கிறது. தாய்மொழியாக கொண்டவர்கள் தன் தாய்மொழியை போற்றுவதில் எந்தவித ஆச்சரியம் இல்லை. ஆனால் நம் தமிழ் மொழி உலகளவு பலராலும் புகழப்படுவதற்கு காரணம் நம் தமிழ் இலக்கியங்களே. தத்தி தாதூதி தாதூதி தத்தூதி துத்தி துதைதி துதைதி தாதூதி தித்தித்த தித்தித்த தாதே தித்தித்த தாதே தித்தித்த தாது. இத்தகைய வரிகளை கொண்ட ஒரு இலக்கியத்தை வேறு எந்த மொழியிலும் காண முடியாது. ஆகையால் நாம் நாம் நம் தமிழ் மொழியை உயிர் உள்ளவரை நம் உயிராக கருதி அதன் முன்னேற்றத்திற்கு அரும்பாடுபடுவோம் என்று கூறி வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துக்கள் சுபஸ்ரீக்கு நம்முடைய அன்பான வாழ்த்துக்களை சொல்லி அடுத்ததாக நன்னிலம் அரசு கலையறிவியல் கல்லூரியிலிருந்து அன்பு தம்பி இளங்கலை தமிழ் மூன்றாம் ஆண்டு மாணவன் கே முத்துராசு அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். செம்மொழியான தமிழ் மொழி என்ற தலைப்பில் நான் பேச வந்துள்ளேன். 2000 ஆண்டுகளுக்கு முந்தைய தொல்காப்பியத்தில் என்ப, என்மனார், என்றிசினோர் போன்ற சொல் வழக்குகள் உள்ளதால் அதற்கும் முன்பே இலக்கண நூல் தோன்றிருக்க வேண்டும் என்று தெரிந்து கொள்ளலாம். எள்ளிலிருந்து எண்ணெய் விடுவது போல இலக்கியத்திலிருந்து இலக்கணம் தோன்றும். எனவே அதற்கும் முன்பே இலக்கியம் படைக்கப்பட்டிருக்க வேண்டும். விதையிலிருந்து சிறிது சிறிதாக முளை தோன்றி வளர்வதை போன்று பேச்சு மொழியில் இருந்து இலக்கணம் தோன்றும். எனவே அதற்கும் முந்தைய தொன்மை வாய்ந்தது தமிழ் என்று உணரலாம். ஒலியிலிருந்து பேச்சும் சொற்களும் உருவாக தொடங்கின. மனிதர்கள் மற்றொருவருடன் தகவல்களை பரிமாறுவதற்கு முதலில் சைகை மொழியையும் பின்பு ஒலிகளையும் பயன்படுத்தினார்கள். இதன் மூலம் உலகில் தோன்றிய ஆதிக்குடிகளில் தமிழ் குடியும் ஒன்று என்பது தெளிவாகிறது. பஃறுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரிக்கோடும் கொடுங்கடல் கொள்ள என சிலப்பதிகாரம் கூறுகிறது. தொல்காப்பியம் பாயிரம் நிலந்தரு திருவின் பாண்டியன் என்றே கூறுவதன் மூலம் தொன்மையை அறிய முடிகிறது. இங்கு பேசப்பட்ட தமிழே ஆப்பிரிக்க, ஆசிய மொழிகளில் கலந்துள்ளது என்று ஒப்பிலக்கண ஒப்பிலக்கண மொழியாளர் சான்றுகளுடன் குறிப்பிடுகின்றார். செம்மொழி தகுதிகள் பெற்ற உலக மொழிகளில் இன்றளவும் இளமையுடனும் நெகிழ்வு தன்மையுடனும் இருக்கும் மொழிகளில் ஒன்று நம் தமிழ் மொழி மூத்த மொழி என்று, மூப்பிலா மொழி என்று தெரிவித்துக் கொள்கின்றனர். செம்மொழி என்பது தொன்மையானதும் இலக்கிய வளம் நிறைந்ததுமான ஒரு மொழியை குறிக்கிறது. மேலும் தமிழ் மொழி 2004இல் இந்திய அரசால் செம்மொழியாக அங்கீகரிக்கப்பட்டது. இது உலகின் தொன்மை வாய்ந்த மற்றும் வளமான மொழிகளில் ஒன்றாகும். திருக்குறள், சங்க இலக்கியங்கள், சிலப்பதிகாரம், மணிமேகலை போன்ற செம்மையான இலக்கியங்கள் தமிழ் மொழிக்கு செம்மொழி தகுதியை வழங்குகின்றது. நம் தாய்மொழி தமிழுக்கு பல சிறப்புகள் உண்டு. இது வெறும் பழமையான மொழி மட்டுமல்ல, அழகும் இனிமையும் தனித்துவமும் ஒருங்கே அமையப்பெற்ற மொழி. இந்தியாவின் முதல் செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட பெருமை தமிழுக்கு உண்டு. பல நூற்றாண்டுகளாக பேசப்பட்டு, எழுதப்பட்டு, பாடப்பட்டு, கொண்டாடப்பட்டு வரும் தமிழ் மொழி இந்திய துணைக்கண்டத்தின் கலாச்சாரத்தின் ஒரு முக்கிய அங்கமாக திகழ்கிறது. அதன் பழமை, அழகு, இனிமை, தனித்துவம் மற்றும் செம்மொழி என்ற தகுதி என அனைத்தும் தமிழை இந்தியாவின் கலாச்சாரத்தில் அழிக்க முடியாத ஒரு பகுதியாக நிலைநிறுத்துகின்றன. தமிழ் மொழி அதன் பழமை, தனித்துவம், இலக்கண செழுமை, இலக்கிய வளம் மற்றும் கவிஞர்களின் போற்றுதலால் தனிச்சிறப்பு வாய்ந்ததாக திகழ்கிறது. இந்தியாவின் முதல் செம்மொழி என்ற பெருமை பெற்றது. அமிழ்தினும் இனிய உயிரினும் மேலான நம் தமிழ் மொழியை நாம் எப்போதும் நெஞ்சார நினைப்போம், போற்றுவோம். தமிழ் எங்கள் உயிர் என்ற உணர்வோடு வாழ்ந்து இந்த அழியாத மொழியை வெறும் தலைமுறையினருக்கு கொண்டு சேர்ப்போம். உயிரின்றேல் உடல் இல்லை, தமிழ் மொழி இல்லை என்றால் நாம் இல்லை என்ற உண்மையை உணர்ந்து வாழ்வோம். இந்த நிகழ்ச்சிக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் எனது மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
வாழ்த்துக்கள் தம்பி முத்துராசுக்கு வாழ்த்துக்கள். அடுத்ததாக உங்களிடையே முழங்குவதற்காக திருத்துறைப்பூண்டி அரசு கலையறிவியல் கல்லூரி மாணவர் அன்பு தம்பி கபிலர். இன்னும் ஒரே ஒரு மாணவர் இருக்கிறார்.
உளங்கவர் ஓவியமே, உற்சாக காவியமே, ஓடை நறுமலரே, முதியவள் புதுநிலவே, அன்பே அமுதே இன்பமே இனிய தென்றலே, பனியே பனியே பலரச சுவையே, மாணிக்க சுடரே, மன்மத விளக்கே என்று அவையோர் அனைவருக்கும் இனிய நல் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு உலக அறத்தின் வழிகாட்டி வள்ளுவம். 2000 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ் மண்ணிலே தோன்றிய திருக்குறள் வெறும் ஒரு நூல் மட்டுமல்ல, அது அறம், பொருள், இன்பம் என மூன்று ஒப்பற்ற பேதங்களை உள்ளடக்கியுள்ளது. வள்ளுவர் கூறுகிறார், திருக்குறள் என்பது வெறும் நூல் மட்டுமல்ல, அது உலக மக்களின் பொதுமறை என்கிறார். பொதுவான கருத்தியலை முன்வைக்கிறார்.
திருக்குறளில் உள்ள அறம், பொருள், இன்பம் இந்த மூன்று வத்தையும் மனிதன் எடுத்துக்கொண்டால் தன்னுடைய வாழ்வில் சமதர்ம வாழ்க்கையையும் மனித நேயத்தையும் கடைபிடித்து வாழ்வான் என்கிறார். உலகத்தில் உள்ள அனைத்து மக்களும் பொதுவாக எடுத்துக்கொள்ள வேண்டிய நூல் திருக்குறள். ஒரு குறிப்பிட்ட இனத்திற்கானதோ, குறிப்பிட்ட சாதிக்கானதோ, குறிப்பிட்ட மதத்திற்கானதோ இல்லை திருக்குறள். அது உலக பொதுமறை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் வள்ளுவர் கூறுகிறார், பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் என்ற சமதர்ம கோட்பாட்டை முன்வைக்கிறார். அந்த கோட்பாட்டில் மதமும் கிடையாது, சாதியும் கிடையாது, இனமும் கிடையாது, அனைவரும் ஒன்று என்ற போதனையை முன்வைத்து திருக்குறள் அனைவருக்கும் பொதுவான ஒரு நூல் என்பதை மீண்டும் மீண்டும் குறிப்பிடுகிறார். வள்ளுவத்தை படிப்போம், நாமும் தலை நிமிர்ந்து வாழ்வோம். நன்றி, வணக்கம்.
சமகால கபிலருக்கு வாழ்த்துக்கள். அடுத்ததாக உங்களிடையே முழங்குவதற்காக குளோபல் கலை அறிவியல் கல்லூரியிலிருந்து அன்பு பிள்ளை மதுபாலா அவர்கள் உங்கள் கரவொலியோடு.
அன்னச்சத்திரம் 1000 வைத்தல், ஆலயம் 16,000 வைத்தல், பின்னருள்ள தருமங்கள் யாவும் பெயர் விளங்கி ஒளிர நீத்தல், அன்னையாவினும் புண்ணியம் கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் என்ற புரட்சி கவியின் வரிகளை முன்வைத்து தமிழில் முடியாததும் தமிழால் முடியாததும் ஏதுமில்லை என்று அன்னை தமிழின் அடிதொட்டு வணங்கி அவையோர் அத்துணை பேருக்கும் ஆரூர் தமிழச்சியின் மறுவணக்கங்கள். முதலாவதாக கீழடி நம் தாய்மடி. ஏன் கீழடி நம் தாய்மடியாக மாற வேண்டும்? சங்க காலத்தில் சங்க இலக்கியங்களில் கூறப்பட்ட ஒவ்வொன்றும் கற்பனையே என்று கூறிய காலத்திற்கு மத்தியில் இன்று சங்க காலத்தின் சங்க இலக்கியங்களில் ஒவ்வொரு வரியும் மெய்ப்பிக்கும்படியாக இருக்கின்றது என்றால் நம் கீழடி நம் தாய்மடியாகத்தான் இருக்க வேண்டும். இன்று மனிதர்கள் பல சாதியாலும் பல இனத்தாலும் பிளவுபட்டு கிடக்கிறான். ஆனால் 5 கட்ட ஆய்வில் 15,000 பொருட்கள் கிடைத்த பிறகும் கூட அதில் ஒரு பொருள் கூட மதத்தின் அடிப்படையில் கிடைக்கவில்லை என்றால் என் தமிழின் பெருமையையும் என் தமிழரின் பெருமையையும் என்னவென்று கூறுவது? இவற்றையெல்லாம் தாண்டி 21ஆம் நூற்றாண்டில் கூட நம் தமிழகத்தில் ஏதோ ஒரு மூலையில் ஒரு பெண் கல்விக்காக போராடுகிறாள். ஆனால் 2600 ஆண்களுக்கு முன்பே ஒரு தலைவி தனது தலைவனின் பெயரை ஒரு பானையில் எழுதி இருக்கிறாள் என்றால் பெண்களுக்கு சமத்துவ